அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கம். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவனாவே. அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாகவே இருக்கின்றன. இன்றைய தினம் கல்வி எப்படி இருக்கணும்னு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். நேயர்களே, ஒரு குரு அவற்றை ஒரு மூணு பேர் கல்வி கற்கிறதுக்காக போகிறாங்க. கல்வி படிப்பதற்காக ஒரு மூணு மாணவர்கள் போகிறாங்க. அந்த குரு வந்து காட்டுக்குள்ளே ஆசிரமம் வச்சுருக்காரு. அவருக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தை சேர்ந்த ஒரு மூணு பேர் இளைஞர்கள் அவற்றை கல்வி கற்கணும்னு போகிறாங்க. அவர்கிட்ட போய், ஐயா எங்களை உங்கள் மாணவர்களாக சேர்த்துக்காங்கன்னு சொல்கிறாங்க. குருவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு மூணு பேரையும் மாணவர்களாக சேர்த்துக்கிட்டாரு. குரு இந்த படிக்கும் பொழுது என்னென்ன கடமைகள் உண்டோ அதெல்லாம் செய்கிறாங்க மாணவர்கள். காலையில் குரு எழுப்பி விட்ருவார். காலையில் எழுந்தோன்னே குளிச்சுட்டு இறை வணக்கமெல்லாம் முடிச்சுட்டு மற்ற அந்த அந்த குருனுடைய பீடத்தில் உள்ள எல்லா செயல்களையும் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஒரு ஆறு மாதம் போயிட்டு குரு அவங்களுக்கு ஒரு நாள் கூட பாடங்களே நடத்தினதே கிடையாது. ஆறு மாதம் முடிஞ்சோடனே குரு அந்த மாணவர்கள் மூணுவரையும் கூப்பிட்டு, எப்போ அவங்களுக்கு நான் கல்வியெலாம் போதிச்சு முடிச்சிட்டேன், நீங்கள் உங்கள் ஊரை பார்த்து போயிட்டு இனி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடரலாம்னு சொல்லி அனுப்புகிறார். அதில் ஒரு மாணவன் கேட்குறான், குருவே நாங்கள் வந்து ஆறு மாதம் ஆச்சு, ஆறு மாதமும் வெறுமனே குளித்தோம், சாப்பிட்டோம், சாமி கும்பிட்டோம், நீங்கள் எங்களுக்கு எந்த நல்ல கருத்துக்களையுமே சொல்லி தந்த மாதிரி ஞாபகத்தில் இல்லையே, எங்களுக்கு கல்வி போதனை முடிஞ்சுது வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா. இல்லைப்பா, உங்களுக்கு எல்லா கல்வியும் நான் முடிச்சிட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு கட்டாயப்படுத்தி அவங்கள ஊரை பார்த்து அனுப்புகிறார். மூணு பேரும் ஏதோ யோசனையில் போய்கிட்டே இருக்கிறானுங்க. ஆறு மாதம் குரு பீடத்துக்கு வந்திருந்தோம், அவர் நம்ம கல்வி போதிப்பார் நினச்சோம், ஒன்றும் சொல்லி தரல, நம்மளை அனுப்பிட்டாரேன்னு சொல்லி அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு மனசில் நினச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த காட்டில் ஒத்த வள்ளி ஒத்த அடி பாதையில் போயிட்டே இருக்கிறாங்க, ஊரை பார்த்து கிராமத்தை பார்த்து. அப்போ வழியில் ஒரு இந்த முள் மரத்தினுடைய கிளை உடச்சி நடு வழியில் அது கிடக்குது, உடஞ்சி கிடக்குது. அதில் முதல் மாணவன் போகிறவன் வரிசையாக ஒருத்தர் போயிட்டு முதல் மாணவன் அந்த முள் மேலே தான் மிதிச்சிடக்கூடாதுங்கிறக்காக அப்படி சுற்றி போகிறான். ரெண்டாவது மாணவன் என்ன பண்ணுறான்னா அந்த முள்ளு கெட்டு மேலே கால் பற்றக்கூடாதுன்னு ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போகிறான். மூணாவது மாணவன் என்ன பண்ணுறான்னா அந்த முள்ளை அப்படியே அந்த பாதையை விட்டு முள்ளை அப்புறப்படுத்தி தூக்கி துற போட்டுட்டு அவன் நடந்து போகிறான். பின்னாடியே வந்த குரு மூணு வரை நிறுத்தினார். ஏப்பா, இந்த முள்ளை எடுத்து இந்த பாதையில் போட்டதே நான் தான் போட்டேன். உங்கள் மூணு பேரையும் போக சொன்னேன். போகும்பொழுது நீ முதல்ல போனவன் வந்து முள்ளை மேலே கால் பற்றக்கூடாது, மிதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி சுற்றி போனேன். ரெண்டாவது நபர் என்ன பண்ண, ரெண்டாவது மாணவன் ஜம்ப் பண்ணி குதித்து அந்த பக்கம் போனேன். மூணாவது மாணவர் நீ அந்த முள்ளை எடுத்து தனியாக போட்டுட்டு நீ போனேன். எதுக்காக முள்ளை தனியாக எடுத்து போட்டேன்னு கேட்டார். இல்லை, எனக்கு பின்னாடி யாராவது வருவாங்க, அவங்க காலில் மிதிப்படக்கூடாதுன்னு போட்டேன். பிறருக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினச்சி அந்த முள்ளை எடுத்து நீ வெளியில் போட்டதுனால நீ என்னிடம் நல்ல கல்வியை கற்றிருக்கிறாய். நீ இந்த சமுதாயத்தோட சமுதாயமாக நீ சேர்ந்து நீ வாழ்வதற்கு தகுதி உள்ளவன். நீ மட்டும் போ, மற்ற ரெண்டு பேரும் போகக்கூடாது கிராமத்துக்கு, ரெண்டு பேரும் என்கிட்ட திரும்ப வான்னு அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டார். கல்விங்கிறது இன்றைக்கி வந்து அது முக்கியமான ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுச்சு. எல்லாருமே கல்வி கற்கணும். கட்டாய கல்வின்னு கொண்டு வந்துட்டோம். கல்வி கற்பது வந்து நம்முடைய கடமையாகிறது. ஆணென்ன பெண்ணென்ன அனைவரும் சமமே அப்படின்னு பாரதி சொல்லுவார். எல்லாருமே சமமான கல்வியை இன்னைக்கு கற்க வேண்டும். கல்வி கற்கின்ற பொழுதுதான் அவன் முழு மனிதனாகிறான். வள்ளுவர் கூட சொல்லுவார், கற்க கசடற கற்பவை கற்றபின் சொல்வார். இன்னொன்று அருணகிரிநாதர் சொல்லுவார், அறம் சார்ந்த கல்விதான் மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லுவார். எனவே அறம் சார்ந்த கல்வியை நாம் அனைவரும் கற்று நல்ல ஒழுக்கத்தோடும் நல்ல அறிவுள்ளவர்களோடும் வாழ்ந்து இந்த சமுதாயத்திற்கும் பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.